ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள், முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கும்பராசி அன்பிற்குரியவர்களே, பதட்டத்தின் உச்சியில் இருக்கிறீர்கள். என்ன காரணம்? ராசியில் சனி இருக்காரு, சுக்கிரன் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்களால் அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பதினஞ்சாம் தேதி மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானாதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வரதுனால செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுகின்றது.
ஒரு ஒரு வாரத்தில் செவ் சுக்கிரன் பயிற்சி ஆயிடுவார், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு முன்கோபத்தை அதிகப்படுத்தும், பதட்டத்தை அதிகப்படுத்தும், கோபத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். தவறான முடிவுகள் தவறான நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்துக்கு சனியின் பார்வை. தசமஸ்தானம்ங்கிறது வந்து செவ்வாயுடைய வீடு. தன்னுடைய வீட்டுக்கு சனியோடு சேர்ந்து சனியின் பார்வையை கொடுக்கறதுனால உங்களுக்கு கர்ம பலன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கர்ம பலன் ஏற்படும், அல்லது கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பதட்டத்தையும் குழப்பத்தையும் பரிசாக கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ராசியில் செவ்வாய் இருந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வீடு மனை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தையும் அவசியம் பாதுகாக்க வேண்டிய மாதம் அது. இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒன்றா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால வயிற்று பகுதி, அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களுடைய இடுப்பு பகுதி, ராசிக்கு தசமஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால முட்டி பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக சனி செவ்வாய் லக்னத்தில் ராசியிலேயே சேர்ந்து இருக்கிறதுனால தலைப்பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. சார், எதுவுமே நல்லதே சொல்ல மாட்டீங்களா நீங்கள் கும்பராசிக்கு அப்படின்னு கேட்டால், இப்பொழுது சொல்லக்கூடிய நிலைமை இல்லை. பட் உங்களை உங்களை சமாளிக்கிறதுக்காக, உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேணால் பூசி மெழுகி பேசலாமே தவிர உண்மையை பேசுவது அவசியமான ஒன்று. ஏன்னா நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. ஏன்னா தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான நேரம். இப்போ போய் இது ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். நிறையா கும்பராசி நண்பர்கள் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் எங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்கா, நாங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலான்ட்டு. ஜென்ம சனி தொழில் பாதிப்பை ஏற்படுத்தும், ஜென்ம சனி தொழிலில் இழப்பை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் ஜென்ம சனி உங்களுடைய தொழிலுக்கு மூடு விழா காண்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருந்துக்கணும். அதுவும் குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பதவி இழப்பை ஏற்படுத்தும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடந்த காலத்தில் செஞ்ச தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் பிரிவை பிளவை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி கணவன் மனைவி உறவில் சற்று விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய மாதம். நான் எதுக்கு இறங்கி போகணும், என் புருஷன் தானே தப்பு பண்ணான் அப்படின்ட்டு ஒரு பெண்ணு சொல்கிறதுக்கோ, நான் எதுக்கு இப்போ இறங்கி போகணும், எங்கள் அம்மாவை அவம அவமரியாதையாக பேசிட்டா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த கும்பராசியில் பிறந்த ஆண் பெண்கள் விட்டு கொடுத்து செல்வதற்குண்டான மனப்பான்மையை வளர்த்து கொள்வது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்திலும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எப்படி சார் நாங்கள் தப்பிக்கலாம் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா கடல் கடந்து வாழ்பவராக இருந்தால் இந்த பிரச்சனைகளின் வீரியம் நைன்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிரும். கொஞ்சம் ten percent or twenty percent தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ நீங்கள் கடல் கடந்து போயிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் கடல் கடந்து போகலை, ஆனால் இந்தியாவுக்குள்ளேயே வேறு இடத்துல இருக்கேன் அப்படின்னா கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாதிப்பு குறையும். பட் இருந்தாலும் சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு அல்லது சக பணியாளர்களை குற்றம் சாட்டி பேசுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுறதுனால உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் தங்களுடைய திருமண வயது சம்பந்தப்பட்ட விஷயங்களில், திருமணம் சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இது வந்து அஷ்டம சனி நடந்தாலும் நடக்கும், ஜென்மசனி நடந்தாலும் நடக்கும், இரண்டாம் வீட்டு பாதசனி நடந்தாலும் நடக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் ஏப்ரல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் நிம்மதியான சூழ்நிலை இல்லை. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். தினமும் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையை செஞ்சுவிட்டு பக்கத்தில் இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஐந்து முகங்கள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரே முகத்தோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வாருங்கள். முடிஞ்சதுன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு போனோம். பசு நெய்யில் விளக்கேற்றணும். பசு நெய் விளக்கேற்றும் போது அந்த பசு நெய்லேருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜனானது உங்கள் மனசுக்குள்ளே, உங்கள் உடம்புக்குள்ளே போகும்பொழுது மனசை தெளிவைப்படுத்தும், அறிவை சுறுசுறுப்பாக திங்க் பண்ண வைக்கும். சுறுசுறுப்புடன் யோசனைகளை செய்வதன் மூலமாக தவறான யோசனைகளிலிருந்தும் தவறான வார்த்தைகளை வெளியிடுவதிலிருந்தும் தவறான செயல்பாடுகளிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் பசு நெய் விட்டு, நாட்டு பசுமாட்டு நெய் விட்டு விளக்கேற்றுவது மட்டுமே உங்களுக்கு உபாயகரமாக இருக்கும். வேறு தெய்வங்களை வழிபடுறதும் வழிபடாததும் உங்கள் இஷ்டம். ஆனால் குலதெய்வ வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் அவசியமான ஒன்று. சிந்தனா சக்தியை தூண்டுவதற்கு ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், வெற்றி அடையுங்கள். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த செவ்வாய் பயிற்சி மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.